கோவை கரியாம்பாளையம் பிரிவு பகுதியில் வேலவன் வந்தாரா எனும் பெயரில் அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டுமனைகள் மிக குறைந்த விலையில் பிரம்மாண்டமாக துவங்கியுள்ளது. இது குறித்து ஆர்ஆர் பில்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் நிர்வாக இயக்குனர் ரவிக்குமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாங்கள் மிக குறைந்த விலையில் பல்வேறு பகுதியில் வீட்டுமனைகளை துவங்கி அதனை வெற்றிகரமாக செயல்படுத்தியுள்ளோம். அதனைத் தொடர்ந்து கோவை சக்தி சாலை கோவில்பாளையத்தை அடுத்து கரியம்பாளையம் பிரிவு பகுதியில் வேலவன் வந்தாரா எனும் பெயரில் வீட்டுமனைகளை துவங்கியுள்ளோம். துவக்க விழாவை முன்னிட்டு சலுகை விலையாக 7,75,000 விலையில் தருகிறோம். அதேபோல் உடனடி கிரயம் செய்பவர்களுக்கு 4 கிராம் தங்க நாணயம் இலவசமாகவும் மற்றும் திறப்பு விழாவிற்கு குடும்பத்துடன் வருகை தரும் அனைவருக்கும் 5 கிராம் வெள்ளி நாணயம் பரிசாக அளிப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் இவ்வீட்டு மனையானது 15 ஏக்கராவில் அமைந்துள்ளது. அதில் ஃபேஸ் 1, 2 மற்றும் ஃபேஸ் 3 மூன்று விளையாட்டு பூங்கா மற்றும் தார் சாலை வசதிகள், குடிநீர் வசதிக்காக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, மின்சார வசதி, வீட்டுமனைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்துள்ளோம். அது மட்டுமல்லாமல் மிக அருகில் கல்லூரிகள், பள்ளிகள் மற்றும் அவசர தேவைக்கு அனைத்து வசதிகளும் கொண்ட அதிநவீன மருத்துவமனைகள் உள்ளன. நீங்கள் அனைவரும் வாருங்கள், உங்களது நீண்ட நாள் கனவு வீட்டுமனையை எங்களிடம் தேர்ந்தெடுங்கள். மேலும் தகவலுக்கு 9617095170 மற்றும் 9500755255 என்ற எண்களில் அழைக்கலாம் என தெரிவித்தார்.
என் பேர் ரவிக்குமார், ஆர்ஆர் பில்டர்ஸ் டெவலப்பர்ஸ் மேனேஜிங் டைரக்டர். இன்னைக்கு சைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயில்பாளையம் சக்தி ரோடு பார்த்தீங்கன்னா கோயில்பாளையம் அடுத்து பார்த்தீங்கன்னா கரியமலை பிரிவு அந்த அந்த ஜங்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய ப்ராஜெக்ட் லான்ச்சிங் பண்ணிருக்கோம். கேட்டட் கம்யூனிட்டி சைட் வந்து பார்த்தீங்கன்னா வேலவன் வந்தாரா. இன்னைக்கு விசிட் வர எல்லா கிளைண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட வர எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வந்து பார்த்தீங்கன்னா 5 கிராம் வெள்ளிக்கிழமை வந்து சில்வர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா புக்கிங் பண்ணி கிரையம் பண்ணுற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 4 கிராம் கோல்டு கிராம் வந்து நம்ம ஆஃபராக ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம். என்ன ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க? ஒரு லேண்டோட காஸ்ட் வந்து செட்டு 10 ஒரு 12 லட்சம் 13 லட்சம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. சக்தி என்ன சொல்லிட்டு வந்து நீங்க என்கொயரி பண்ணிக்கிங்க. சக்தி ரோட்ல பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டியிலிருந்து 500 ரூபாய்க்கு என்கொயரி பண்ணீங்க. என்எஸ் மெயின் ரோடு வந்து வாக்கப் டிஸ்டன்ஸ்ல ப்ராஜெக்ட் லேண்டோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் மினிமம் 10 லட்சம் 12 லட்சம் போயிட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அண்ட் ரெராப்போட 7575 lakhs 7,75,000 இன்னைக்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். பேஸ் 1 பேஸ் 2 ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆயிருச்சு. நம்ம பேஸ் சைட் லான்ச்சிங் ஆயிட்டு இருக்கு. நம்ம ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குடி இருக்கிறதுக்கு என்ன தேவையோ பண்ண போறோம் அப்படி இல்லை, அப்படி பண்ணி வச்சிருக்கோம். டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 15 ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா phase 1 phase 2 phase 3 அப்படி பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரைண்டர் arch phase 1 phase 2 phase 3 arch கொடுத்துருக்கோம். உள்ள டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த 15 ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக காம்பவுண்ட் வால், உள்ள 33 road, 30 feet road, drainage, உள்ள 3 சில்ட்ரன்ஸ் பார்க். அந்த 3 சில்ட்ரன்ஸ் பார்க்னா ஒரு கெட் டுகெதர் ஃபங்க்ஷனோ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனோ ஒரு செலிப்ரேட் ஃபங்க்ஷனோ தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள திருப்பி சி பிளைன் அந்த ட்ரிங்கிங் வாட்டர் உங்களுக்கு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா குடியிருக்க என்ன தேவை அது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும்.